Rule படி if clause past பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா மெயின் கிளாஸில் would have plus V three அல்லது should have plus V three அல்லது could have plus V three அல்லது might have plus V three இதில் ஏதாவது ஒன்று வரும். இதுக்கு சில examples. If I had saved money, I would have bought a land. நான் பணம் சேமித்து இருந்திருந்தால் ஒரு நிலம் வாங்கி இருந்திருப்பேன். பணம் சேமிக்கலை, அதனால் என்னால் இப்போ வாங்க முடியலை அப்படிங்கிற மீனிங்கில் இது வரும். If I had had a virus fever, I would have consulted a doctor. எனக்கு வைரஸ் காய்ச்சல் இருந்திருந்திருந்தால் நான் ஒரு மருத்துவரிடம் ஆலோசனை கேட்டிருந்திருப்பேன். எனக்கு வைரஸ் காய்ச்சல் இல்லை, இருந்திருந்ததுன்னா நான் ஒரு டாக்டர்கிட்ட ஆலோசனை கேட்டிருந்திருப்பேன் அப்படிங்கிற மீனிங் இது வரும். இந்த சென்டென்ஸில் ரெண்டு ஹேட் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது கரெக்டான sentence. Had plus V three ஃபார்மேட்டில் இது இருக்குது. ஹேட் Past Perfect tense, அது பக்கத்தில் இருக்கிற ஹேட் வந்து V three form, had plus V three ஃபார்மேட்டில் இருக்கிறதுனால இந்த சென்டென்ஸ் ஒரு சரியான சென்டென்ஸ் தான். இதே சென்டென்ஸை செகண்ட் Rule படி பாஸ்ட் டென்ஸாகவும் நம்ம மாற்றி யூஸ் பண்ணலாம். அப்படி பேசும்போது அந்த we three ஃபார்மை எடுத்துடணும். If I had a virus fever, I would consult a doctor. அந்த ஃபார்மேட் கரெக்டாக இருக்கும். எனக்கு வைரஸ் காய்ச்சல் இருந்திருந்தால் நான் ஒரு மருத்துவரின் ஆலோசனையை பெற்றிருப்பேன். இந்த ரெண்டு சென்டென்சஸ்க்கும் வித்தியாசம் என்ன அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.